கச்சேரிக்கு வர முடியல, சொல்லி அனுப்பவும் முடியல.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது.
அங்க சில குடிசைங்க பத்திக்கிட்டே இருந்துச்சு.
உன் குடிச புராணம் தேவையில்லை, எனக்கு தலைவலி. நீ தலையப்படி.
உங்களுக்கு அதை பத்தி கேட்கறதுக்கே தலைவலியா இருக்கு. எனக்கு அதை பத்தி சொல்லலைன்னா தலை வடிச்சிரு போல இருக்கு. சரி, கேட்கறவங்க கிட்டயாவது சொல்றேன். அண்ணே, ஊர் மனையில இருக்கிற சில குடிசைங்க எல்லாம் குடிசைன்னு ஒண்ணு இருக்கு நமக்கெல்லாம் தெரியுமா அண்ணே? எப்படி தெரியும்? நமக்கு தெரிஞ்ச எல்லாம் சலவக்கல்லும் தேக்கு மரமும் தானே. அந்த குடிசைங்கெல்லாம் பத்திக்கிட்டு எரிஞ்சிருச்சு அண்ணே. அந்த அலறலுக்கு நடுவுல எனக்கு அட்டாரமும் ஆரபியும் ஞாபகம் வரல அண்ணி. எப்படி வரும்? சாவை எதிர்த்து போராடுற ஜனங்களோட சத்தத்துக்கு நடுவுல அண்ணே எனக்கு சங்கீதம் பெருசா தெரியல. நீங்களே சொல்லுங்க அண்ணி, நான் என்ன பெரிய தப்பு செஞ்சுட்டேன்? கொலை குத்தமா செஞ்சுட்டேன்?
இன்னைக்கு நடந்தது சாதாரண கச்சேரி இல்ல. சொல்லமா அவங்கிட்ட, ராமர் கோயில்ல கச்சேரி.
இருந்தா மாத்திரம் அங்க நாலு குழந்தைகளை தீயில இருந்து காப்பாத்தினா அந்த ராம கோச்சுக்குவானா? அங்க ஐயோ ஐயோன்னு அலறவங்களை விட்டுட்டு இங்க ராமா ராமான்னு பாடினாதான் சந்தோஷப்படுவானா? நீங்களே சொல்லுங்க அண்ணி. இல்ல உங்களுக்கு தெரியலன்னா அந்த ராமனை கேட்டு சொல்லுங்க எது முக்கியம்னு.
சரி சரி, எது முக்கியம்னு அப்புறம் பாக்கலாம். முதல்ல சாப்பிடவா. நீங்களும் வாங்க மாமா.
வேண்டாமா, வேண்டாம். இவனுக்கு கர்மாவுக்கும் கடமைக்கும் வித்தியாசம் தெரியல. இவனை பெத்த பாவத்துக்காகவும் இன்னைக்கு நடந்த தெய்வ தோஷத்துக்காகவும் நான் பட்னி கிடக்க போறேன். ரெண்டு நாளைக்கு பட்னி கிடக்க போறேன்.
எனக்கு சாப்பாடு போடுங்க அண்ணி.
அப்பா வரமாட்டேங்கிறாரேப்பா.
நான் சாப்பிடுறேன், எனக்கு போட மாட்டீங்களா? நான் சாப்பிட போறேன், வயிறு நிறைய சாப்பிட போறேன், எனக்கு பசிக்குது. நாலு பேர் உயிரை காப்பாத்தினா அது பாவம்னு இந்த சாமி சொல்லிச்சேன்னா இந்த சாமி எனக்கு வேணாம். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். எனக்கு தெய்வ தோஷம் ஒண்ணும் கிடையாது. நீங்க பாத்துருக்கீங்களா, ஒரு காக்கா செத்துச்சுன்னா நூறு காக்கா சுத்தி பறக்கும். ஒரு மனுஷன் செத்து போனா அதை விட்டுட்டு நாம போய் பாட்டு பாடிட்டு இருக்கணுங்கிறாரு அவரு. I'm sorry, நான் சாப்பிட போறேன். இந்த நாட்டுல இப்ப கான கச்சேரி தேவையில்லை, ஞான கச்சேரி தான் தேவை. மத்த வீட்டுலாம் பாருங்க, ஒரு புள்ள இந்த மாதிரி நல்ல காரியம் செஞ்சுட்டு வந்தா முதுகுல தட்டி கொடுப்பாங்க. இவர் ரெண்டு நாள் பட்டினி கிடக்க போறேன். நான் நான் சாப்பிட போறேன். அண்ணே, நான் செஞ்ச தப்பு இல்லைண்ணே, உங்களுக்கு அது புரியல.